சொல்றாங்க. ஆள் ஆளுக்கு தம்பி, ஆள் ஆளுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்றீங்களே தவிர யாராவது பிரியாணி வாங்கி தர மாட்டீங்களே. பிரியாணியா தம்பி வேணும் உங்களுக்கு? நாளைக்கு நாளான்னைக்கு நம்ம நான் மதுரை நத்தம் மேலூர் இருக்குல்ல, அது பாலமேடு இருக்குல்ல, பாலமேட்டில் நாளைக்கு வீட்டு வீட்டுக்கு பிரியாணி தான். அப்புறம் நாளான்னைக்கு அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு. என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க. என்ன சமையல் வேணாலும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.
வெளில போ, வெளில போ.
தண்ணே என்ன தண்ணு லைவ்ல ஓ கடவுளே, என்ன செஞ்ச? இன்னும் வணக்கம் ஜானுமா, பொங்கலோ பொங்கல் சொல்றாங்க. நம்ம சுதா சிஸ்டர் சென்னை போரூர்ல இருந்து சொல்றாங்க. அண்ணா உங்களுக்கு பொங்கலோ பொங்கல் சொல்றாங்க நம்ம சுதா சிஸ்டர். ரவிக்குமார் தம்பி கரூர்ல இருந்து சொல்றாங்க. செல்வ தீபா சிஸ்டர் மாலை வணக்கம், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துன்னு சொல்றாங்க. நம்ம ரவிக்குமார் தம்பி வந்து கரூர்ல இருந்து செல்வ தீபா சிஸ்டர் உங்களுக்கு சொல்றாங்க. நம்ம ரவிக்குமார் தம்பி வந்து கரூர்ல இருந்து சொல்றாங்க. அன்பு மகள் செம்பருத்தி அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க. எனது அருமை சகோதரர் சேலத்திலிருந்து நம்ம சுதா செல்லத்துக்கு சொல்றாங்க. அன்பு மகள் செம்பருத்தி அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துன்னு சொல்றாங்க. அண்ணா சேலத்துல இருந்து சொல்றாங்க குமார் அண்ணா அவர்கள். ரவிக்குமார் பிரதர் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க நம்ம சுதா சிஸ்டர். சென்னை போரூர்ல இருந்து அவங்க நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ரவிக்குமார் தம்பிக்கு வாழ்த்து சொல்றாங்க, பொங்கல் வாழ்த்து. நம்ம தீபா சிஸ்டர் சொல்றாங்க, பால் பொங்கிருச்சா அப்படின்னு கேக்குறாங்க.
செம்பருத்தி மாலை வணக்கம், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க. அவங்க பேர் சுதா பிரதர். அவங்க சுதா சிஸ்டர், உங்களுக்கு வந்து நம்ம ரவிக்குமார் கரூர்ல இருந்து உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து சொல்றாங்க பாருங்க. மாலை வணக்கம், இனிய பொங்கல் வாழ்த்துன்னு சொல்றாங்க. தம்பி பாசித்து, நாளைக்கு வாங்க. நாளைக்கு வாப்பா, பிரியாணி உங்களுக்கு உனக்கு அக்கா வாங்கி தருகிறேன். வாங்க வேணாம், நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துருவோம். தீபா சிஸ்டர் கூப்பிடுறாங்க, பாசித்துன்னு கூப்பிடுறாங்க. எங்க போயிருக்காங்கன்னு தெரியலையே பாசித்து. பாசித் தம்பி பாயாசம் குடிக்கிறியாப்பா அப்படின்னு கேக்குறாங்க நம்ம சுதா சிஸ்டர். மதிப்புக்குரிய செல்வ தீபா அவர்களே, செல்வ தீபா அவர்களுக்கு என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க. அவங்க வந்து விருத்தாச்சலத்துல இருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா நம்ம ஊர்ல இருந்து ஒரு 50-60 கிலோமீட்டர் தான் இருக்கும். அவங்களும் ஐடி வச்சிருக்காங்க. இன்று பொங்கல் தான் ஸ்பெஷல் அப்படிங்கிறாங்க நம்ம தீபா சிஸ்டர். நன்றி தீபா, நன்றி சொல்றாங்க. தீபா சிஸ்டர் வந்து நன்றி சொல்றாங்க. பொங்கலோ பொங்கல். சுதா அக்கா, பாக்கியம் அம்மா, தீபா, இந்த அக்கா, குமார், ஜானு அனைவருக்குமே பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிறாங்க. நம்ம பாசத்துடன் பாசி தம்பி சொல்றாங்க. பாசி தம்பி சர்க்கரை பொங்கல் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சஞ்சய் மானசா. அனிதா சிஸ்டர் சென்னை குன்றத்தூர்ல இருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. வணக்கம்.